தமிழகத்தில் மாநிலங்களவை தேர்தல் வருகின்ற ஜூன் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெறவுள்ளது. ஒரு வேட்பாளர் வெற்றி பெற முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. இதற்கான கணக்கீட்டின்படி திமுக நான்கு இடங்களிலும் அதிமுக இரண்டு இடங்களிலும் வெற்றி பெறும் சந்தர்ப்பம் அதிகம் உள்ளது. திமுக சார்பில் முன்னாள் எம்பி வில்சன், கவிஞர் சல்மா மற்றும் சிவலிங்கம் ஆகிய மூவரும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் ஒரு இடம் கூட்டணி கட்சி மக்கள் நீதி மையத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் கமலஹாசன் போட்டியிடுகிறார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவும் தனது மாநிலங்களவை வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. அந்த கட்சியின் வழக்கறிஞர் இன்பதுரை மற்றும் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் தனபால் ஆகியோர் அதிமுக வேட்பாளர்களாக பெயரை பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.